இந்த வீடியோவில் BSNL live TV அப்ளிகேஷனை டைரெக்டாக நம்ம ரிவ்யூ பண்ணியிருக்கோம். அதுவும் இந்த வீடியோவுக்கு இடையில நான் ஜாயின் பண்ணியிருக்கேன். ஸோ தயவு செஞ்சு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைமாக வந்திருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷனை செட் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும்.
BSNL TV பார்க்குறதுக்கு கன்ஃபார்மாக ஒரு android box உங்களுக்கு தேவைப்படும். அந்த ஆண்ட்ராய்டு பாக்ஸும் பார்த்தீங்கன்னா BSNL TV support பண்ணுற மாதிரி இருக்கணும். ஸோ நாங்கள் இப்போ டிஸ்பிளேல காட்டக்கூடிய இந்த Z1 Max 8K Ultra HD higher performance box இது உங்களுக்கு 8GB RAM 128GB internal மெமரியோட Bluetooth, 5G, Bluetooth remote, Google voice assistant, Google Chromecast இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஆப்ஷன்ஸோட டால்பி அட்மாஸ் ஆப்டிகல் அவுட்புட்டோட உங்களுக்கு கிடைக்குது. வாங்க இந்த பாக்ஸ் பற்றி பார்க்கலாம். இந்த பாக்ஸ் உங்களுக்கு 8GB RAM 128GB internal மெமரியோட ஒரு ஹையர் பர்ஃபார்மன்ஸ் பாக்ஸ் இது. இன்னொரு முக்கியமான விஷயம் உங்ககிட்ட நான் சொல்லிக்கிறேன், 128 ஜிபியும் இதில் இருக்குது. கிட்டத்தட்ட 100 படங்களுக்கு மேலே நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இதோட இன்டர்னல் மெமரியெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பின்னாடி பார்க்கலாம். ஸோ பாக்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட 6590 ரூபா வருங்க. ஏன்னா நீங்கள் 2GB RAM 16GB internal மெமரியோட நீங்கள் டிவி எடுத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 40,000 ரூபாய் செலவு பண்ணணும். ஆனால் இந்த பாக்ஸ் உங்களுக்கு 8GB RAM 128GB internal மெமரியோட வெறும் 6590 ரூபா மட்டும்தான் வருது. உங்ககிட்ட இருக்கக்கூடிய கலைஞர் டிவியிலிருந்து அல்ட்ரா QHD TV வரைக்கும் இந்த பாக்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த பாக்ஸ் நம்மக்கிட்ட மட்டும்தான் எக்ஸ்க்ளூசிவாக கிடைக்கும். 8GB RAM 128GB internal மெமரியோட. So உங்களுக்கு இந்த பாக்ஸ் வேணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா தயவு செஞ்சு இந்த ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய மொபைல் நம்பருக்கு டேரெக்டாக காண்டாக்ட் பண்ணுங்கள். அல்லது இந்த ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய மொபைல் நம்பருக்கு வாட்ஸ்அப் இருக்குது. ஸோ வாட்ஸ்அப்லேயும் நீங்கள் எனக்கு டேரெக்டாக காண்டாக்ட் பண்ணலாம். அல்லது இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட டைரக்ட் வாட்ஸ்அப் லிங்க் இருக்குது. ஸோ அதுக்கு வந்தாலும் நீங்கள் என்ன டேரெக்டாக காண்டாக்ட் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் www.tamildth.com அப்படின்ற எங்களோட ஷாப்பிங் வெப்சைட்லேயும் நீங்கள் இந்த பாக்ஸை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி இந்த பாக்ஸ் பற்றி உங்ககிட்ட ஏற்கனவே நான் சொல்லிட்டேன். இந்த பாக்ஸ் ஆனது 8GB RAM 128GB internal மெமரியோட வருது அப்படின்னு. ஸோ இந்த பாக்ஸில் பார்த்தீங்கன்னா டிவி ஆண்ட்ராய்டு அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த பாக்ஸ் ஆனது உங்களுக்கு எல்லா ஓடிடி ஆப்ஸுமே சப்போர்ட் பண்ணும். Like Sun NXT, Zee5, Disney Plus Hotstar இந்த மாதிரி எந்த ஒரு ஓடிடி ஆப்பாக இருந்தாலும் இது உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். இந்த பாக்ஸுக்கு மேலே பார்த்தீங்கன்னா Z1 Max Google TV 8K Ultra HD அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக ஆண்ட்ராய்டு டிவி பாக்ஸ் வாய்ஸ் கண்ட்ரோலோடு இருக்குது அப்படின்றது சொல்லியிருக்காங்க. இதில் உங்களுக்கு வைஃபை ஆனது 2.4G மற்றும் 5G ரெண்டு பேண்டுமே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். எல்லா ஓடிடி நீங்கள் இதில் பார்த்துக்கலாம். வாய்ஸ் ரிமோட் இதில் இன்பில்ட்டாக கொடுத்துருக்காங்க. IPTV பார்த்துக்கலாம், ஓடிடி பார்த்துக்கலாம். அப்புறம் பாக்ஸோட ஃபோட்டோ எல்லாமே உங்களுக்கு இந்த பேக்கிங்கில் முன்னாடியே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. முன்னாடியே உங்ககிட்ட சொன்ன மாதிரி இது ஒரு கூகுள் டிவி android box, அதாவது ஒரிஜினல் டிவி android box. இந்த பாக்ஸ் ஓப்பன் பண்ணால் உள்ள உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். எடுத்த உடனே உங்களுக்கு Z1 Max Ultra H இந்த 8GB RAM 128GB internal மெமரியோடு இருக்கக்கூடிய இந்த பாக்ஸ் இப்போ நம்ம கையில் எடுக்கலாம். ஜஸ்ட் இந்த பாக்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த பாக்ஸ் எடுத்து ஓரமாக வச்சுட்டு இதுக்குள்ளே என்னென்ன அக்சசரிஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். மேலே இருக்க இந்த அட்டையை நம்ம ரிமூவ் பண்ணோம்னா உள்ளே என்னென்ன அக்சசரிஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பவர் அடாப்டரு, ஒரு HDMI cable, ஒரு ரிமோட், இந்த மூணும் இதில் கொடுத்துருக்காங்க. இது நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதில் ஒரு பவர் அடாப்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பவர் அடாப்டர் வச்சு தான் இந்த பாக்ஸை நீங்கள் பவர் கொடுக்கணும். இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த பாக்ஸை நீங்கள் எங்ககிட்ட வாங்கும்போது இந்த பவர் அடாப்டரில் மட்டும்தான் இதுக்கு பவர் கொடுக்கணும். உங்கள் வீட்டில் சன் டைரக்டோ, ஏர்டெலோ, டாடா ஸ்கையோ இந்த செட்டாப் பாக்ஸில் வச்சுருந்தீங்கன்னா அதுக்கு இருக்கக்கூடிய அந்த அடாப்டர் தூக்கி இந்த பாக்ஸில் போடக்கூடாது. அடுத்ததாக ஒரு ஹை குவாலிட்டியான HDMI cable கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட குவாலிட்டியும் ரொம்பவே சூப்பராக இருக்குது. உங்களோட பாக்ஸுக்கும் உங்களோட டிவிக்கும் இடப்பட்ட கனெக்ஷனை இது உங்களுக்கு கொடுக்கும். அடுத்ததாக ஸ்மார்ட் ப்ளூடூத் ரிமோட். ஸோ இந்த ரிமோட் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ப்ளூடூத்தில் தான் ஒர்க் ஆகும். உங்களோட ரிமோட்டை எடுத்து நீங்கள் 3 ரூம் தள்ளி கூட ஒர்க் பண்ணலாம். அதே மாதிரி டிவிக்கு நேராக வச்சு ஒர்க் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. இந்த ரிமோட்டை நீங்கள் எங்கேருந்து வேணாலும் வச்சு ஒர்க் பண்ணலாம். இது ஒரு ஸ்மார்ட் ரிமோட்டு. நம்பர்ஸ் கீ தவிர மற்ற எல்லா கீயும் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக கொடுத்துருக்காங்க. இந்த ரிமோட்டை நீங்கள் ஆர்டினரி ரிமோட்டாக யூஸ் பண்ணிக்கலாம், ப்ளூடூத் ரிமோட்டாக யூஸ் பண்ணிக்கலாம், மவுஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் 2 AAA battery கொடுத்துருக்காங்க. ஸோ ரிமோட்டுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா இந்த ரிமோட்டையும் உங்களோட பாக்ஸையும் எப்படி பேர் பண்ணுறது அப்படின்றது கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பாக்ஸ் ஆனது 8GB RAM 128GB internal மெமரியோட work ஆகக்கூடிய பாக்ஸ் அப்படின்றதுனால ஹையர் பர்ஃபார்மன்ஸில் ரிமோட் இருக்கணும் அப்படின்றதுக்காக இதை கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ரிமோட்டில் உங்களுக்கு இன்பில்ட்டாக வாய்ஸ் அசிஸ்டன்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ வாய்ஸ் அசிஸ்டன்ட் சுவிட்ச் பாருங்கள் மேலே இருக்குது. ஸோ அதுக்கு மேலே உங்களுக்கு மைக் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ரிமோட்டில் நீங்கள் பேசிக்கலாம், இந்த ரிமோட்டில் நீங்கள் ஒர்க் பண்ணிக்கலாம், இந்த ரிமோட்டில் நீங்கள் ப்ரௌஸ் பண்ணிக்கலாம், இந்த ரிமோட்டில் நீங்கள் கேம் விளையாண்டுக்கலாம். இந்த மாதிரி நிறைய ஆப்ஷனை இந்த ரிமோட்டில் நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ரிமோட் இந்த பாக்ஸோட உங்களுக்கு வருது. அடுத்ததாக Z1 Max Ultra HD box. So இந்த பாக்ஸ் நம்ம இப்போ கவர்லேருந்து வெளியே எடுக்கலாம். இந்த பாக்ஸ் மேலே பார்த்தீங்கன்னா Z1 Max 8K Ultra HD அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த பாக்ஸில் உங்களுக்கு RGB light இருக்குது. ஸோ அந்த லைட் பார்த்தீங்கன்னா Z1 Max Ultra HD அதுக்கு கீழே கொடுத்துருக்காங்க. நல்லா பாருங்கள். இந்த பாக்ஸுக்கு முன்னாடி பாருங்கள் டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க.
ஃபர்ஸ்ட்டு இந்த டிஸ்பிளேல உங்களுக்கு டைம் காட்டும். நீங்கள் இன்டர்நெட் கனெக்ட் பண்ணோடனே கரெக்டான டைம் உங்களுக்கு வந்துடும். இதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ஆர்டினரி ரிமோட்டுக்கு உண்டான அந்த சென்சார் கொடுத்துருப்பாங்க. ஸோ ப்ளூடூத் வேறு, ஆர்டினரி வேறு, இதுலேயும் உங்களுக்கு 2 சென்சாரும் இருக்கும். அதுக்கடுத்ததாக உங்களுக்கு வைஃபை கனெக்ட் ஆயிருக்கா, ஈத்தர்நெட் கனெக்ட் ஆயிருக்கா,
இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் இந்த டிஸ்பிளேல தெளிவாக பார்த்துக்கலாம்.
பாக்ஸோட ஃப்ரண்ட் சைடு உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். பாக்ஸோட லெஃப்ட் சைடில் உங்களுக்கு 2 USB போட்டு ஒரு மெமரி கார்டு ஸ்லாட் கொடுத்துருக்காங்க. அட் அ டைமில் 2 பென்ட்ரைவ் நீங்கள் போட்டுக்கலாம், ஒரு மெமரி கார்டையும் நீங்கள் போட்டுக்கலாம், அல்லது கம்ப்யூட்டருக்கு யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு மவுஸ் ஒரு கீபோர்ட் போட்டுக்கலாம். அடுத்ததாக பாக்ஸுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஆப்ஷன்ஸு. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஏவி போர்ட் கொடுத்துருக்காங்க. அது எதுக்கு அப்படின்னா சாதாரண சிஆர்டி டிவி, கலனி டிவி அல்லது அந்த காலத்து சாம்சங் அண்ட் எல்ஜி டிவி இந்த மாதிரி கீழே வைக்கிற டிவி இருக்கும் இல்லையா, அதுக்கெல்லாம் நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கிறதுக்காக இந்த ஏவி போர்ட்டை கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக ரொம்ப முக்கியமான விஷயம் ஆப்டிக்கல் அவுட்புட்டு. உங்களுக்கு டால்பி சவுண்டில் சரவுண்ட் 5.1 சவுண்டோடு நீங்கள் எடுக்கணும் அப்படின்னா இந்த ஆப்டிக்கல் அவுட்டை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சவுண்டு பார், ஹோம் தியேட்டர் இந்த மாதிரி விஷயங்களுக்கு அதில் உங்களுக்கு ஆப்டிக்கல் இருந்துச்சு அப்படின்னா இந்த ஆப்டிக்கலையும் அந்த ஆப்டிக்கலையும் நீங்கள் கனெக்ட் பண்ணி துல்லியமான சவுண்டு நீங்கள் கேட்கலாம். மியூசிக் தனியாகவும் வாய்ஸ் தனியாகவும் பிரித்து பிரித்து கொடுக்கும். சவுண்ட் உண்மையாலுமே சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ வர எந்த ஒரு ஆண்ட்ராய்டு பாக்ஸ்லையுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆப்டிக்கல் அவுட்புட் கிடையாது, எல்லாமே ரிமூவ் பண்ணிட்டாங்க. ஸோ ஆனால் நாங்கள் உங்களுக்கு ஆப்டிக்கல் அவுட்புட்டோட தான் கொடுக்குறோம் இந்த பாக்ஸில். அடுத்ததாக ஒரு லேண்ட் போர்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இன்டர்நெட்டை நீங்கள் டேரெக்டாக அதில் கனெக்ட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ஒரு HDMI board கொடுத்துருக்காங்க. 4K and 8K video மற்றும் அல்ட்ரா HD வீடியோலாம் நீங்கள் எடுக்கணும் அப்படின்னா இது வழியாக HDMI கேபிளை கனெக்ட் பண்ணி உங்கள் டிவியில் கனெக்ட் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ இதில் வரக்கூடிய வீடியோ அவுட்புட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த பாக்ஸ்லேயே உங்களுக்கு HDMI cable அவைலபிளாக இருக்குது, அதாவது ஃப்ரீயாகவே கொடுக்குறாங்க. அதுக்கடுத்ததாக ஒரு பவர் அடாப்டர் இன்சர்ட் பண்ணுறதுக்கான ஒரு போர்ட் கொடுத்துருக்காங்க. இது உங்களுக்கு 5 வோல்ட் மட்டும்தான் சப்போர்ட் பண்ணும். அதுக்கு அதிகமான அடாப்டர் நீங்கள் எதுவுமே இதில் போடக்கூடாது. இன்னும் சொல்ல போனால் இந்த பாக்ஸுக்கு என்ன அடாப்டர் கொடுக்குறோமோ அந்த அடாப்டர் மட்டும்தான் போடணும். அடாப்டர் சன் டைரக்டோ, ஏர்டெலோ, டாடா ஸ்கையோ அதில் வரக்கூடிய அடாப்டர் தூக்கி இதில் சொருகக்கூடாது. ஏன்னா அது வோல்டேஜ் அதிகமாக இருக்கும். 5 வோல்ட் மட்டும்தான் போடணும். என்னோட பெஸ்ட் சஜஷன் இந்த பாக்ஸில் வரக்கூடிய அந்த அடாப்டரை மட்டும் பயன்படுத்துங்க. ஸோ இந்த மாதிரி தான் பின்னாடி ஆப்ஷன்ஸை கொடுத்துருக்காங்க. போதுமான அளவுக்கு எல்லா ஆப்ஷன்ஸுமே இதில் கொடுத்துட்டாங்க. ரைட் சைடில் உங்களுக்கு எந்த ஒரு போர்ட்டுமே கிடையாது. அடுத்ததாக பின்னாடி பார்த்தீங்கன்னா ரேமை மென்ஷன் பண்ணியிருக்காங்க, இன்டர்னல் மெமரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க, நீங்கள் பார்த்துக்கலாம். இந்த பாக்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா காண்டாக்ட் பண்ணுங்கள், இமீடியட்டாக வாங்கிக்கலாம். இந்த ஸ்க்ரீன்லேயே பாருங்கள், மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன். இந்த பாக்ஸை ஆன் பண்ண உடனே இன்டர்ஃபேஸ் உங்களுக்கு இந்த மாதிரி தான் வரும். Z1 Max 8K Ultra HD அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பாக்ஸோட அனிமேஷனை பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த பாக்ஸு ஃபஸ்ட்டு ரிமோட்டை பேர் பண்ண சொல்லுது. ஃபஸ்ட்டு ஓகே பட்டனையும் வால்யூம் மைனஸ் பட்டனையும் நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா இந்த ரிமோட்டானது உங்களோட பாக்ஸ் கூட ப்ளூடூத்தில் பேர் ஆயிரும். ஸோ இப்போ நான் ப்ரெஸ் பண்ணுற பாருங்கள் எப்படி பேர் ஆகுது அப்படின்னு பாருங்கள். இப்போ ப்ளூடூத்தில் எப்படி பேர் ஆகுது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ பாருங்கள், பேர் ஆகி சக்ஸஸ்ஃபுல் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம லாங்குவேஜை நம்ம செலக்ட் பண்ணணும். அடுத்ததாக நம்மளோட டைம் ஜோன் வந்து நம்ம செலக்ட் பண்ணணும். கொல்கத்தா கொடுத்துக்கோங்க, அதுதான் கரெக்டாக இருக்கும். நீங்கள் பாக்ஸை கனெக்ட் பண்ணுற இடத்துல ஒய்ஃபை இருந்தால் அது உங்களுக்கு காட்டும். ஸோ அந்த ஒய்ஃபைல நீங்கள் டேரெக்டாக கனெக்ட் பண்ணிக்கலாம்.
ஸோ இப்போ பாருங்கள், வைஃபைல நான் பாஸ்வேர்டை போட்டுட்டேன், கனெக்ட் ஆகிட்டு இருக்கு. ஸோ உடனே கனெக்ட் ஆயிரும். அடுத்ததாக பாக்ஸோட இன்டர்ஃபேஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். ஆண்ட்ராய்டோட அஃபிஷியல் ATV launcher இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் ஒரு 50,000 ரூபாய் போட்டு ஆண்ட்ராய்டு டிவி எடுத்தாலும் உங்களுக்கு இந்த லான்ச்சர் தான் வரும். ஸோ அதே செட்டிங்ஸ் உங்களுக்கு இதில் அப்படியே கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் 50,000 ரூபாய் போட்டு டிவி எடுக்க தேவையில்ல, ஜஸ்ட்டு நீங்கள் இந்த பாக்ஸ் மட்டும் வாங்கினா போதும். உங்களோட டிவி ஆண்ட்ராய்டாக இல்லை அப்படின்னு கவலைப்படாதீங்க, ஆண்ட்ராய்டாகவும் மாற்றிக்கலாம். அதே சமயத்தில் எல்லா அப்ளிகேஷன்ஸ் மற்றும் எல்லா ஆப்ஷன்ஸும் நீங்கள் இதில் யூஸ் பண்ணிக்கலாம். சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா 50,000 ரூபாய் டிவியில் என்ன யூஸ் பண்ணுறீங்களோ அதை அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், அதுக்குண்டான ஆப்ஷன்ஸ் எல்லாமே இதில் கொடுத்துருக்காங்க. கூகுள் ப்ளே ஸ்டோர் எல்லாமே ஒரிஜினல் டிவி ஆண்ட்ராய்டில் இருக்கும். ஃபர்ஸ்ட்டு நம்ம செட்டிங்ஸ் போயிட்டு அங்கே ஏதாச்சும் அப்டேட் இருக்கா அப்படின்றத நம்ம செக் பண்ணலாம். ஸோ செட்டிங்ஸ் போயிட்டு கீழே டிவைஸ் பர்ஃபார்மன்ஸ்னு இருக்கும். அதில் எபோட் செக்ஷனில் OTA அப்கிரேட்னு இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஏதாச்சும் அப்டேட் இருக்கா அப்படின்னு காட்டும். ஸோ இப்போது எந்த விதமான அப்டேட் கிடையாது. ஸோ இந்த பாக்ஸில் இருக்கக்கூடிய கூகுள் ப்ளே ஸ்டோர் உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். ஒரிஜினல் டிவி ஆண்ட்ராய்டு, நான் திரும்ப திரும்ப அந்த வார்த்தையை சொல்கிறேன். ஏன்னா ஃப்ளிப்கார்ட் அமேசான்லாம் பார்த்தீங்கன்னா android box விற்கிது, அது ஒரிஜினல் டிவி ஆண்ட்ராய்டா அப்படின்றது உங்களுக்கு தெரியாது. ஸோ வந்ததுக்கப்புறம் அதில் ரிட்டன் ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே கிடையாது. ஆனால் நாங்கள் கொடுக்கறது பாருங்கள், லைவாக உங்களுக்கு காட்டுறேன். இதெல்லாமே ஒரிஜினல் டிவி ஆண்ட்ராய்டு. உங்களுக்கு தேவையான அப்ளிகேஷன்ஸ், கேம்ஸ், டாக்குமெண்ட் எல்லாமே நீங்கள் இந்த கூகுள் ப்ளே ஸ்டோர்லேயே நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக யூடியூப்பில் பாருங்கள், என்னோட தமிழ் DTH வீடியோவே ப்ளே பண்ணுறேன், சூப்பராக ப்ளே ஆகுது.
8GB battery ரெண்டு கொடுத்துருக்காங்க.
இது யூடியூப்பில் லைவாக ப்ளே ஆகிறது உங்களுக்கு.
இந்த பாக்ஸில் வரக்கூடிய ரிமோட்
அடுத்ததாக நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், இதில் வாய்ஸ் அசிஸ்டன்ட் இருக்குது அப்படின்ட்டு. கூகுள் வாய்ஸ் அசிஸ்டண்ட்டு நம்ம இப்போ செட்டப் பண்ணலாம். எல்லாமே அலோ கொடுத்துக்கோங்க. அலோ கொடுத்துட்டு கண்டினியூ கொடுத்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி ஒன் டைம் செட்டப் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் என்ன தேவையோ அது கூகுள்கிட்ட பேசி உங்களோட ஆண்ட்ராய்டு பாக்ஸ்லேயே உங்கள் டிவிக்கு நீங்கள் கமெண்ட் கொடுத்துக்கலாம். ஸோ இப்போ கூகுள் வாய்ஸ் அசிஸ்டண்ட்டில் ஓப்பன் யூடியூப் அப்படின்னு சொல்கிறேன் பாருங்கள், உங்களுக்கு யூடியூப் உடனே ஓப்பன் ஆகும்.
வெளியே வாங்குறதுனால இந்த பாக்ஸ்
பாருங்கள், ஓப்பன் ஆயிருச்சு. ஆல்ரெடி நம்ம என்ன ப்ளே பண்ணுவோம் அதை ஓடிட்டுருக்கு. அடுத்ததாக ஓப்பன் கூகுள் ப்ளே ஸ்டோர் அப்படின்னு சொல்கிறேன் பாருங்கள், ப்ளே ஸ்டோர் உடனே ஓப்பன் ஆகும். பாருங்கள், ஓப்பன் ஆயிருச்சு. ஸோ இதில் வாய்ஸ் அசிஸ்டன்ட் 100% நல்லாவே ஒர்க் ஆகுது. அடுத்ததாக செட்டிங்ஸில் ஒரு சில ஆப்ஷன்ஸை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ப்ளூடூத்தை பார்க்கலாம். ப்ளூடூத் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு டிவைஸ்லையும் நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். உங்களோட மொபைல், உங்களோட ஹோம் தியேட்டர், உங்களோட சவுண்டு பார் எதனாலும் நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா Z24RC அப்படின்ற ஒரு ரிமோட் கனெக்ட் ஆகிருக்கு. அதாவது நம்ம ஃபஸ்ட்டு இந்த வீடியோ ஸ்டார்டிங்கில் கனெக்ட் பண்ணோம் இல்லையா, அந்த ரிமோட்டு தான் அது. ஸோ ஆல்ரெடி அது மட்டும் இப்போ கனெக்ட் ஆகிருக்கு. நீங்கள் நியூ டிவைஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக பேர் நியூ டிவைஸ் அப்படின்னு போட்டு நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ப்ளூடூத் நீங்கள் ஆன் பண்ணிக்கலாம், ஆஃப் பண்ணிக்கலாம். அடுத்ததாக அப்ளிகேஷன்ஸை பார்க்கலாம். இந்த பாக்ஸில் என்னென்ன அப்ளிகேஷன்ஸ் டிஃபால்ட்டாக இருக்குது அல்லது என்னென்ன அப்ளிகேஷன் வந்து டவுன்லோட் பண்ணியிருக்கீங்க, ஸோ எந்த அப்ளிகேஷன்ஸ் நம்ம அன்இன்ஸ்டால் பண்ணணும் அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸும் வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸோட ஆண்ட்ராய்டு வெர்ஷனை பார்க்கலாம். OTA update already நம்ம பார்த்துட்டோம். கீழே பார்த்தீங்கன்னா வெர்ஷன் அப்படின்னு போட்டு ஆண்ட்ராய்டு 15 அப்படின்னு போட்டிருக்கு. ஸோ இந்த பாக்ஸ் உங்களுக்கு ஆண்ட்ராய்டு 15ல் ரன் ஆகுது. மோஸ்ட் நியூ ஆண்ட்ராய்டு பிளாட்ஃபார்ம் இது. அதாவது இருக்கிறதுலே லேட்டஸ்ட்டு ஆண்ட்ராய்டு அப்டேட் 15 தான், அது உங்களுக்கு இதில் கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக இந்த பாக்ஸோட மெயினான ஹைலைட் பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜ். ஸ்டோரேஜ் இதில் உங்களுக்கு 128 GB கொடுத்துருக்காங்க. ஸோ அதை நம்ம வேறு வழியிலையும் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அதோட செட்டிங்ஸில் பார்த்துடலாம். இன்டர்னல் ஷேர்டு ஸ்டோரேஜ் உங்களுக்கு 128 GB கொடுத்துருக்காங்க. ரேம் சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8 GB கொடுத்துருக்காங்க. இந்த 128 ஜிபியில் எந்தெந்த அப்ளிகேஷன் எவ்வளோ யூஸ் பண்ணுது அப்படின்றத இங்கே நம்ம பார்த்துக்கலாம். அடுத்ததாக இவங்க கொடுத்துருக்கக்கூடிய ஃபைல் மேனேஜரில் போயிட்டு நம்ம ஸ்டோரேஜை செக் பண்ணலாம். இந்த சைடில் பார்த்தீங்கன்னா யூஸ்டு சைஸ் 1 GB கொடுத்துருக்காங்க. அவைலபிள் சைஸ் பார்த்தீங்கன்னா 123 GB கொடுத்துருக்காங்க. அதாவது சிஸ்டம் எல்லாம் எடுத்தது போக உங்களுக்கு 123 GB இதில் ஃப்ரீயாக இருக்குது. ஸோ இப்போவும் நீங்கள் நம்ப மாட்டீங்க அப்படின்னா நான் இன்னொரு வழியில் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இந்த பாக்ஸில் கூகுள் ப்ளே ஸ்டோர் போயிட்டு ஃபைல் மேனேஜர் ப்ளஸ் அப்படின்ற ஒரு அப்ளிகேஷன் இருக்கும். இது ஒரு ப்ரைவேட் அப்ளிகேஷன் தான். ஜஸ்ட் இந்த அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணோம்னா இந்த பாக்ஸில் டிஃபால்ட்டாக எத்தனை ஜிபி ரேம் இருக்குது, எத்தனை ஜிபி இன்டர்னல் மெமரி இருக்குது அப்படின்றத உங்களுக்கு காட்டிடும். ஸோ நீங்கள் ஒரு ஆண்ட்ராய்ட் டிவி அல்லது android box வச்சிருந்தாலும் நீங்கள் இதை பயன்படுத்தி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஃபைல் மேனேஜர் ப்ளஸ் வந்து நான் டவுன்லோட் பண்ணுறேன். பாருங்கள், வேகமாக டவுன்லோட் ஆகுது, இன்ஸ்டால் ஆகிட்டு இருக்குது. ஸோ இந்த அப்ளிகேஷனை நம்ம இப்போ ஓப்பன் பண்ணலாம். ஓப்பன் பண்ண உடனே இந்த அப்ளிகேஷனோட இன்டர்ஃபேஸ் இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 128 ஜிபியில் 4.7 ஜிபி மட்டும்தான் சிஸ்டமும் இந்த ஃபைல் மேனேஜர் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கு. மற்றபடி 123 ஜிபி உங்களுக்கு ஃப்ரீயாகவே இருக்குது. அதில் மூணாவதாக பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜ் அனாலிசிஸ் அப்படின்னு இருக்குது. அதில் இந்த ஸ்டோரேஜில் 3% தான் இந்த CPU use பண்ணிகிட்டு இருக்கு. அதாவது இந்த பாக்ஸ் ஆனது கொடுத்துருக்கக்கூடிய ஸ்டோரேஜில் 3% மட்டும் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கு. மீதி 97% அப்படியே இருக்குது அப்படின்னு உங்களுக்கு இது தெளிவாக காட்டுது. ஸோ அப்படின்னா நீங்கள் தமிழ் மூவிஸை 100 மூவிஸ் இதில் நீங்கள் டிஃபால்ட்டாக டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். எப்போ வேணாலும் நீங்கள் பார்த்துக்கலாம். மிகப்பெரிய ஸ்டோரேஜ். இந்த ஸ்டோரேஜ் அனலிட்டிக்ஸை பாருங்கள், உங்களுக்கு தெரியும். மெயின் ஸ்டோரேஜில் 123 ஜிபி ஃப்ரீயாக இருக்குது. என்னென்ன எவ்வளோ எவ்வளோ ஜிபி பிடிச்சிருக்கு அப்படின்றத தெளிவாக இது உங்களுக்கு காட்டுது. ஸோ அதனால் இதில் இருக்கக்கூடிய ஸ்டோரேஜ் ஃபேக் கிடையாது, முற்றிலும் உண்மை. இதுக்கு முன்னாடி நாங்கள் எடுக்கக்கூடிய பாக்ஸில் இந்த Z1 Max 8 GB 128 ஜிபியில் ரொம்ப ஹையரான பர்ஃபார்மன்ஸும் ரொம்ப ஹையரான இன்டர்னல் மெமரி கொடுத்துருக்காங்க. நீங்கள் நல்லா ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் 50,000 ரூபாய் போட்டு டிவி எடுத்தாலும் அதில் உங்களுக்கு 16 ஜிபி தான் இன்டர்னல் மெமரி இருக்கும். பட் நீங்கள் இந்த 6590 ரூபாய்க்கு இந்த பாக்ஸ் நீங்கள் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு 128 ஜிபி இன்டர்னல் மெமரி, ஆண்ட்ராய்டு 15, அது மட்டும் இல்லாமல் 8 ஜிபி ரேமோட வருது. ரொம்ப ரொம்ப ஹையர் பர்ஃபார்மன்ஸு. எந்த ஒரு டிவிலும் இதை நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம். லைக் கலைஞர் டிவியில் கூட இதை நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிக்கலாம். கலைஞர் டிவி, பழைய காலத்து CRT TV, LED TV, smart இல்லாத LED TV, LCD TV, UHD TV, 4K resolution TV எதில் வேணாலும் நீங்கள் இந்த பாக்ஸை தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக இந்த ஸ்மார்ட் ரிமோட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மவுஸ் ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த மவுஸோட பாயிண்டர் ஸ்பீடை வந்து நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம், அதிகப்படுத்திக்கலாம். அதுக்குண்டான செட்டிங்ஸ் தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஆண்ட்ராய்டு பாக்ஸிலும் இல்லாத ஒரு ஆப்ஷனு.
அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா டிஸ்பிளேல ஒரு சில ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. HDMI இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. வேணும்னு நீங்கள் பார்த்துக்கிட்டு அதை நீங்கள் மாற்றிக்கலாம். அதாவது உங்களோட டிவி ரெசல்யூஷனை நீங்கள் செட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ்லாம் இதில் அதிகமாக கொடுத்துருக்காங்க. முக்கியமாக இந்த பாக்ஸில் உங்களுக்கு HDR support கொடுத்துருக்காங்க, HDR10 support கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் உங்களோட வீடியோ எக்ஸ்பீரியன்ஸ் நெட்ஃப்ளிக்ஸ்லாம் இன்னும் சூப்பராக ப்ளே ஆகும் உங்களுக்கு. அடுத்ததாக சவுண்டுக்கு உண்டான செட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் நீங்கள் போயிட்டு உங்களோட ஆப்டிக்கல் அவுட்புட்டை நீங்கள் ஆன் பண்ணிக்கலாம், ஆஃப் பண்ணிக்கலாம். அல்லது டிவிலே HDMIலே சவுண்டு போதுமா அப்படின்றத மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இதில் கொடுத்துருக்காங்க. நீங்கள் எது வேணாலும் நீங்கள் இதில் யூஸ் பண்ணிக்கலாம். இதோட சவுண்டு ஃபார்மேட்டுக்கு எந்த ஒரு காஸ்ட்டு கிடையாது, ஃப்ரீ தான். ஸோ அடுத்தது ஆடியோ அவுட்புட் மோட்னு இருக்குது. இந்த இடத்துல கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு SPDIF, அதாவது ஆப்டிக்கல் அவுட்புட் ஆஃபில் தான் இருக்கும். இந்த இடத்துல ஆன் பண்ணிவிட்டு நீங்கள் டேரெக்டாக ஆப்டிக்கல் அவுட்புட்டை கனெக்ட் பண்ணிவிட்டு 5.1 Dolby அட்மாஸோட நீங்கள் சவுண்டை வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம். வாய்ஸும் மியூசிக்கும் தனித்தனியாக பிரிஞ்சு வரும், கேட்கறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ இந்த பாக்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய மொபைல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அல்லது இந்த ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய மொபைல் நம்பருக்கு வாட்ஸ்அப் இருக்குது. அல்லது இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட வாட்ஸ்அப் டைரக்ட் லிங்க் இருக்குது. அல்லது www.tamildth.com போயிட்டு டேரெக்டாக அங்கேயே எனக்கு வாட்ஸ்அப்பில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணி பேசலாம். இந்த பாக்ஸை எங்ககிட்ட இருந்து நீங்கள் வாங்கும்போது இதில் உங்களுக்கு லோக்கல் சேனல்ஸ், அதாவது தமிழ்நாடு கேபிள் டிவியில் இருக்கக்கூடிய லோக்கல் சேனல்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஃப்ரீயாக பண்ணி கொடுப்போம். அது நீங்கள் ஃப்ரீயாகவே பார்த்துக்கலாம். அதுக்கடுத்தது இலங்கை சேனல்ஸ் உங்களுக்கு ஃப்ரீயாக பண்ணி கொடுப்போம். அது நீங்கள் ஃப்ரீயாக பார்த்து. இந்த Z1 Max 8K Ultra HD பாக்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு BSNL live TV support இருக்குது. ஸோ இது BSNL live TV அப்படின்னு சொல்கிறத விட BSNL OTT அப்படின்னு தான் சொல்லணும். இதில் உங்களுக்கு லைவ் டிவி, மூவிஸு எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த பாக்ஸ் நீங்கள் வாங்கும்போது உங்களோட BSNL live டிவியை நீங்கள் இலவசமாக பார்த்துக்கலாம். ஸோ BSNL live டிவியில் என்னென்ன சேனல்ஸ் வருது அப்படின்றத நான் உங்களுக்கு இப்போ டிஸ்பிளே பண்ணுறேன். ஸோ டிஸ்பிளே பண்ணுறது பார்த்தீங்கன்னா வேகமாக தான் உங்களுக்கு போகும். உங்களுக்கு தேவை அப்படின்னா இந்த வீடியோவை பாஸ் பண்ணி என்னென்ன சேனல்ஸ் வருது அப்படின்னு தெளிவாக பார்த்துக்கோங்க.
இதுதாங்க BSNL live TV app login பண்ணது. இதில் பார்த்தீங்கன்னா டேரெக்டாக ஓடிடி மூவிஸ் கொடுத்துருக்காங்க. இதில் பாருங்கள், எக்கச்சக்கமான மூவிஸு டேரெக்டாக BSNL live TV அப்ளிகேஷன்லேயே உங்களுக்கு கிடைக்குது. இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா இதில் உங்களுக்கு தமிழும் அவைலபிளாக இருக்குது. அடுத்ததாக டிவி சேனல் செக்ஷனுக்கு போனோம்னா எக்கச்சக்கமான தமிழ் சேனல் முன்னாடியே உங்களுக்கு இருக்குது பாருங்கள். இது எல்லாமே நம்ம ப்ளே பண்ணி பார்த்துக்கலாம். யூடியூப்பில் ப்ளே பண்ண முடியாது. யூடியூப்பில் ப்ளே பண்ணால் காப்பிரைட் இஷ்யூ வரதுனால ப்ளே பண்ண முடியாது. சேனல் லிஸ்ட்டை மட்டும் பார்த்துக்கோங்க. அடுத்ததாக இதில் ரீஜனல் அப்படின்ற ஒரு செக்ஷன் இருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அனைத்து லாங்குவேஜிலும் இருக்கக்கூடிய பக்தி சம்மந்தப்பட்ட சேனல்ஸ்கள் வரும். அதாவது அடுத்ததாக ரேடியோ சேனலுக்குன்னு தனியாக செக்ஷன் இருக்குது. இதில் டோட்டலாக தமிழ் சேனல்ஸ் தான் அதிகமாக இருக்குது. அதாவது தமிழ் ரேடியோ தான் அதிகமாக இருக்குது. ஸோ BSNL live TV ஆப்பில் நீங்கள் ரேடியோவை இலவசமாக கேட்டுக்கலாம். ஸோ இது பாருங்கள், எல்லாமே ரேடியோ சேனல்ஸ் தான். அடுத்ததாக my app அப்படின்ற ஒரு செட்டிங்ஸ் இருக்குது. ஸோ அதாவது ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ இந்த ஆப்ஷனுக்கு போனீங்க அப்படின்னா எக்கச்சக்கமான ஓடிடி அப்ளிகேஷன் எல்லாமே வருது. ஸோ இதில் இப்போதைக்கு எந்த வித ஓடிடி அப்ளிகேஷனுமே கிடையாது. அதாவது ஓடிடி இருக்குது, பட் ஆனால் ஒர்க் ஆகாது. ஃபீச்சரில் இதை அப்டேட் பண்ணுவாங்க, ஃபீச்சரில் கிடையாது. இன்னும் ஒரு சில மாதங்களிலேயே இந்த ஓடிடி பிளான்ஸும் கொண்டு வந்துருவாங்க.
அடுத்ததாக இந்த BSNL live TV ஆப்போட செட்டிங்ஸை பார்க்கலாம். My account, about us, language, device info, FAQ, transaction history, notification, more option, இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா லாக் அவுட் இருக்குது. இன்கேஸ் நீங்கள் லாகின் பண்ணிவிட்டு லாக் அவுட் பண்ணணும் அப்படின்னா உங்களோட கேபிள் டிவி ஆப்ரேட்டர் அல்லது BSNL ஆப்ரேட்டர் உங்களுக்கு கண்டிப்பாக வரணும். அப்போ தான் ஆக்டிவேட் பண்ண முடியும். ஒருவேளை நீங்கள் ஆக்டிவேட் பண்ணிட்டீங்க அப்படின்னா தயவு செஞ்சு லாக் அவுட் பண்ணாதீங்க. BSNL live TV இலவசமாக கிடைக்கும் அப்படின்னு நம்ம ஆல்ரெடி சொல்லிட்டோம். பட் அப்படி இருந்தாலும் உங்கள் வீட்டில் BSNLோட ஃபைபர் கனெக்ஷன் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு இது ஃப்ரீயாக கிடைக்கும். அதாவது ஒயர் மூலமாக ஃபைபர் வருது இல்லையா, BSNL internet, அது உங்கள் வீட்டில் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு இந்த BSNL IPTV, அதாவது BSNL live TV உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் வீட்டில் அந்த மாதிரி ஃபைபர் கனெக்ஷன் இருந்தது அப்படின்னா நீங்கள் எங்ககிட்ட தாராளமாக பாக்ஸ் வாங்கிக்கலாம். ஏன்னா BSNLல எந்த ஒரு பாக்ஸுமே ப்ரொவைட் பண்ணுறது கிடையாது. நீங்கள் ப்ரைவேட்டாக வெளியிலேருந்து தான் வாங்கணும். உங்களுக்கு இந்த Z1 Max 8K Ultra HD 8GB RAM 128GB internal மெமரியோடு உங்களுக்கு BSNL box வேணும் அப்படின்னா தயவு செஞ்சு எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். எங்ககிட்ட நீங்கள் வாங்கிக்கோங்க.